அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமாயிருக்கு, நாங்கள் எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நடக்கக்கூடிய பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். ராசியின் அதிபதி செவ்வாய், ராகுவின் நிலை, கிரகங்களின் சேர்க்கை, கிரகங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பலன்கள் கணிக்கப்பட்டிருக்குங்க. மிகைப்படுத்துதல் இல்லாம உண்மை நிலையை எடுத்துரைப்பது தான் இந்த வீடியோவோட நோக்கமா இருக்குதுங்க. ஜனவரி மாதத்துல தனஸ்தானத்தில் கிரக சேர்க்கை இருக்கிறதுனால பல வழிகள்ல பணம் வரும். முதலீடுகள் இரட்டிப்பாகும். வியாபாரத்துல கூட்டாண்மை மூலம் லாபம் கிடைக்கும். குடும்பத்தின் மூலமாகவும் பண உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஜனவரி 16ஆம் தேதி செவ்வாய் உச்சம் பெறதுனால தைரியம் அதிகரிக்கும். எதிரிகளை அழிக்கும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். பேச்சுல கவனம் தேவை. ஏன்னா உண்மை பேசுனா அது மற்றவர்களை காயப்படுத்தலாம். பிப்ரவரி மாதம் நெருக்கடியான காலகட்டம் இருக்கும். கும்பம் ராசியில ராகுவும் புதனும் சேர்றதுனால மனநிலையில குழப்பம் ஏற்படும். பிப்ரவரி 6ஆம் தேதி சுக்கிரன் சேர்வதால வாகன விபத்து, இதயம் தொடர்பான பிரச்சனை வரலாம். பிப்ரவரி 13ஆம் தேதி சூரிய கிரகண தோஷம் இருக்கிறதுனால தொழில்ல ஆபத்து, தந்தையின் உடல்நிலையில பாதிப்பு ஏற்படலாம். எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பிப்ரவரி 23ஆம் தேதி செவ்வாய் 4ஆம் இடத்திலிருந்து 5 கிரகங்களுடன் சேர்றதுனால குடும்பத்துல சண்டை, வாக்குவாதம் ஏற்படலாம். சொத்து வாங்குறது, விற்கிறது போன்ற விஷயங்கள்ல கவனம் தேவைங்க. மார்ச் மாதத்துல பிரச்சனைகள் குறையும். மார்ச் 3ஆம் தேதி சந்திர கிரகணத்தால உறவுகள்ல பிரிவு ஏற்படலாம். மார்ச் 11ஆம் தேதி குருவின் பார்வை தனஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தின் மீது விழறதுனால குடும்பத்துல அமைதி திரும்பும். பிப்ரவரியில வேலை இழந்தவங்களுக்கு மார்ச் 15க்கு அப்புறம் மீண்டும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மார்ச் 26ஆம் தேதி சுக்கிரன் உச்சமடைறதுனால காதல் உறவுகள் மேம்படும். காதல் திருமணத்திற்கான யோகம் உண்டாகும். கலைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சிறப்பான நேரமா இந்த நேரம் இருக்கு. சனி பகவான் 5ஆம் வீட்டுல இருக்கிறதுனால மாணவர்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு கிரியேட்டிவ் துறையில வெற்றி கிடைக்கும். பிப்ரவரியில நெஞ்சு மற்றும் நுரையீரல்ல கவனம் தேவை. வீட்டில் 7, 8 அல்லது 11வது குழந்தைகள் இருந்தா அவர்கள் தண்ணீர் மற்றும் உயரமான இடங்கள்ல இருந்து பாதுகாப்பாக வச்சிருக்கணும். 32 அல்லது 35 வயதுடையவங்க இரும்பு தொடர்பான விபத்துக்கள்ல கவனமா இருந்துக்கணும். ஜனவரி மாதம் இல்லத்தரசிகளுக்கு சிறப்பாயிருக்கும். கணவர் அல்லது புகுந்த வீட்டாரிடமிருந்து பொருளாதார உதவி கிடைக்கும். பிப்ரவரி மாதத்துல மன அழுத்தம், சண்டை, வாக்குவாதம் ஏற்படலாம். சமையலறையில வேலை செய்யும் போது கவனமா இருக்கணும். மார்ச் மாதத்துல குழந்தைகளின் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். வீட்டின் சூழல் மகிழ்ச்சியா மாறும். விருச்சிகம் ராசிக்காரங்க இந்த 3 மாதங்களை பாதுகாப்பாக கடக்க சில பரிகாரங்களை செய்யணுங்க. கிரகண தோஷத்துக்காக சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, நீங்க இந்த மாதம் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாங்க. தைரியம் அதிகரிக்க போகுது. சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலன்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நினைத்த வசதிகள் கிடைக்க போகுது. எதிலும் லாபம் கிடைக்க போகுது. உங்களுடைய மனசுல தெம்பு உண்டாக போகுது. வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூட போகுது. வாக்கு வன்மையால காரியம் கைகூட போகுது. ஆன்மீக எண்ணம் உண்டாக போகுது. தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயரப்போகுது. போட்டிகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. தேவையான நிதியுதவி கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண போறீங்க. நிலுவையில் உள்ள பணம் வந்து சேரப்போகுதுங்க. நிர்வாக திறமை வெளிப்பட போகுது. மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. பிள்ளைகளின் மூலம் பெருமை கிடைக்க போகுதுங்க. உறவினர்கள் மூலம் உங்களின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்க போகுதுங்க. பெண்களுக்கு மனோதைரியம் கூட போகுதுங்க. சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியம் வெற்றி கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையினருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரிகளுக்கு போட்டிகள் குறைய போகுதுங்க. ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. பண வரத்து கூட போகுதுங்க. மனக்குழப்பம் நீங்க போகுதுங்க. திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க.
சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருக்கிறது நன்மை தருங்க. ராகுவின் சஞ்சாரத்தால பணவரத்தை உங்க வாழ்க்கையில வரப்போகுது. வேற்றுமொழி பேசும் நபர்களால நன்மைகள் உண்டாக போகுது. மாணவர்களுக்கு கல்வி நிலை உயரப்போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நிறைவேற போகுது. உங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் சின்னதாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் சில பல தடைகள்னால அந்த விஷயம் தடைபட்டு போயிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நினைச்சபடி தொழில் தொடங்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்கள் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. நீங்கள் ஆசைப்பட்டபடி எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்க போகுது. மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் நீங்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.